மாணவர்கள் மத்தியில எவ்வளவுதான் அவேர்னஸ் கொடுத்தாலும் அந்த கன்ஃபியூஷன்ன்ற ஒண்ணு வந்து இருந்துட்டே இருக்கு. சோ ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் இந்த நேரத்துல நம்புறேன், இந்த மீட்டிங்க்கு அப்புறம் நீங்க என்ன படிக்க போறீங்கன்றத கன்ஃபியூஷன் இல்லாம செலக்ட் பண்ணுவீங்கன்றத நான் நம்புறேன். நான் வந்திருக்கிற துறை எதை சார்ந்த துறை என்று நான் இங்கு கூற விரும்புகிறேன். நான் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை பயிற்சித்துறையை சார்ந்து இங்கு பேச வந்திருக்கின்றேன். நான் இரண்டாயிரத்தி பதினொன்று பதிமூன்றாம் ஆண்டு அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் ஃபிட்டர் பயிற்சியை தொடர்ந்தேன். பிறகு பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட் கம்பெனியில் என்னுடைய ஒரு வருட பயிற்சியை முடித்தேன். பிறகு நான் எக்ஸாம் எழுதுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு கொண்டிருக்கும் போது ஆசிய கண்டத்தில் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை, அதெல்லாம் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ண போறேன். அனுபவங்கள் நிறை அனுபவம் நிறைஞ்ச ஆட்கள்லாம் வந்திருந்தாங்க. நான் ஒரு ஃப்ரெஷர். ஆனா எனக்குள்ள ஸ்கில் இருக்குதுன்னு மட்டும் எப்பவுமே நான் நம்புவேன். ஸோ அந்த ஸ்கில்லை வச்சு நான் தியரிட்டிக்கல் எக்ஸாம்ல பாஸ் பண்ணேன், ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ல பாஸ் பண்ணேன். ஸ்டில் now நான் சி சிஎம்சி ஹாஸ்பிட்டல்ல சீனியர் டெக்னீஷியனா ஒர்க் பண்றேன். காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய தன்னை மாற்றிக்கொள்வதற்காக நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் என்னுடைய தகுதியை நான் அப்கிரேட் பண்ணேன். ஆக்சுவலா இங்க இருக்கிறவங்க பாதி பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபீலிங் என்ன அப்படின்னா, நான் மார்க் கம்மியா வாங்கிட்டேன், ஸோ நான் என்ன செலக்ட் பண்றது அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்றது ஒரு சில அலகேஷன் இருக்கலாம். ஆனா நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீங்க ஐடிஐ செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைவது என்பது எந்த சந்தேகமும் இல்லை. ஏன் அப்படின்னா சின்ன வேலை முதல் கொண்டு பெரிய வேலை வரையிலும் ஐடிஐ ஒரு இன்றியமையாத ஒரு டிபார்ட்மெண்டா இருக்கு. சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்துல இருக்கிற எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஒரு சின்ன எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம பிஹெச்இஎல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதமான அதுல ஒர்க் பண்ற வேலூர் மாவட்டத்தை சார்ந்த ஒர்க்கர்ஸ் எல்லாமே நம்மளுடைய அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம் வேலூர் ஐடிஐல படிச்சவங்க தான் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ஐடிஐ வந்து எப்பவுமே ஒரு கோட் வேர்டால சொல்லுவாங்க, எவர் கிரீன். எவ்வளவுதான் ஏஐ அந்த மாதிரி டெக்னாலஜி வந்தாலுமே அந்த டெக்னிக்கலுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். இப்போ இந்த ஃபேன் ரிப்பேர் பண்ணனா கூட ஐடிஐ தான் வரணும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஐடிஐன்றது ஒரு இன்றியமையாத ஒரு ஒரு முக்கிய ஒரு பாடப்பிரிவு தான் நம்ம ஐடிஐன்னு சொல்லலாம். ஸோ ஐடிஐ பற்றி சில தகவல்களை நான் உங்களோட ஒரு அறியப்படாத தகவல்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்ம ஒரு சின்ன தொழிலா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய நிறுவனத்துல வேலைக்கு போனாலும் சரி, நம்மளுடைய பயிற்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் அதிகம் அறிந்த பாடப்பிரிவுகள் நிறைய இருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபிட்டர், டர்னர், மெஷினிஸ்ட் போன்ற பாடப்பிரிவுகள் இருக்கு. கண்டிப்பா நான் சொல்றேன், இதெல்லாம் படிச்சீங்க அப்படின்னா நீங்க எல்லாம் வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி டிசின்ற ஒரு கோர்ஸ் இருக்கு. அந்த டிசி கோர்ஸ உமன்ஸ் எடுத்து படிச்சா கிட்டத்தட்ட நம்ம சர்வேயர் டிபார்ட்மெண்ட்ல படிச்ச உடனே ஒரு வேலை வாய்ப்பு தருகிற ஒரு சப்ஜெக்டா இந்த டிசி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நாடு எலக்ட்ரிக்கல் போர்டு டிஎன்இபி அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா என்னோட பேட்ச்மேட்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உமன்ஸ் படிச்சு முடிச்ச உடனே வேலைக்கு வந்துருவாங்க. சோ அதனால வந்து நீங்க எதற்கும் கலங்காம, நான் கம்மி மார்க் எடுத்துட்டேன் அப்படின்லாம் எதுவும் ஃபீல் பண்ணாம, உங்களுடைய எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த அந்த செயலை நூறு சதவீதம் மனப்பூர்வமா செஞ்சீங்கன்னா உண்மையாவே நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைவீங்க. சும்மா ஏதோ நம்ம சேர்ந்தோம் படிச்சோம் அப்படின்னு இல்லாம உண்மையாவே மனப்பூர்வமா படிச்சீங்கன்னா மாத்திரம்தான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். சோ அந்த மாதிரி நம்மளோட தமிழகத்துல வந்து நூத்தி மூணு அரசு அரசு பயிற்சியகமும் முன்னூத்தி ரெண்டு தனியார் பயிற்சியகமும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்ம இது மட்டும் தான் இருக்கா அப்படின்ற போது நம்ம ஐடி படிச்சவங்க அப்படின்னா ரயில்வே, அதே மாதிரி டெலிகம்யூனிகேஷன், ஆயில் கார்பரேஷன், அந்த எரிவாயு நிறுவனங்கள், அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் ஒர்க்ஸ், அதே மாதிரி அக்ரிகல்ச்சர், கட்டுமானத்துறை, ஜவுளித்துறை, எரிசக்தி துறை, இந்த மாதிரி பல துறைகள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. சோ அதனால மாணவ செல்வங்களாகிய நீங்க கண்டிப்பா எங்களுடைய பயிற்சி படிப்பை நீங்க முடிப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆண்டுதோறும் தமிழகம் முழுவதும் அரசு மற்றும் தனியார் ஐடிஐக்களில் ஏராளமான மாணவ மாணவிகள் பயிற்சி பெற்று வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தொழில் தொழில் வளர்ச்சியின் மூலம் உருவாகும் வேலை வாய்ப்புகள் இளைஞர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கில் தொலைநோக்கு பார்வையுடன் தமிழக அரசின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையின் மூலமாக நமக்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. அது மாத்திரம் இல்ல, ஆக்சுவலா நம்ம ஐடி படிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபீஸ் எதுவுமே கிடையாது. உதவித்தொகை ஸ்டைஃபன் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தராங்க. விலையில்லா பைக் தராங்க, அஹ் மிதிவண்டி தராங்க, விலையில்லா பாடப்புத்தகம் தராங்க, விலையில்லா சீருடை தராங்க, விலையில்லா காலணிகள் தராங்க, விலையில்லா அப்பாரட்டஸ் தராங்க, இலவச பஸ் பாஸ் தராங்க. ஸோ நீங்க வந்து ஃபீல் பண்ணலாம், நான் டென்த்து மட்டும் தான் முடிச்சிருக்கேன், ஸோ நான் டிகிரி நான் டிகிரி டிகிரி போகலாம், அஹ் நான் அடுத்த கட்டத்துக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணலாம் அப்படின்னா எந்த கவலையும் இல்லை. ஐடி படிச்சுட்டு நீங்க அடுத்த கட்டம் டுவெல்த்து படிக்கணும்னாலும் இப்போ புதுசா ஒரு ஆப்ஷன் விட்டாங்க. நீங்க மொழி பாடங்கள்ல மட்டும் எக்ஸாம் எழுதிட்டு உங்களுக்கு பன்னெண்டாம் வகுப்புக்கு இணையான சான்றிதழ் வழங்கும் வழங்க நம்மளுடைய அரசு முன்வந்துள்ளது. அதனால நீங்க ஒரு தொழிற்பயிற்சியை தேர்வு செய்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என கேட்டுக்கொண்டு, இந்த வாய்ப்பு நிறைந்த ஐடி படிப்புகளை தேர்வு செய்து படித்து வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள வாழ்த்துக்கள். கடைசியாக, முயற்சி நின்றால் மட்டும் மரணம் அல்ல, மூச்சு நின்றாலும் மரணம்தான் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.